வணக்கம் மக்களே, நம்ம யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வருண்ஜோதி டெக்டைல்ஸ் அப்படின்ற ஜவுளி கடையிலேருந்து தான் பேசுகிறோம். ரொம்ப நாளாக நம்ம வந்து உங்களை வந்து மீட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்மளுடைய சேனல் வருண்ஜோதி டெக்ஸ் மதுரை அப்படின்ற நம்ம யூடியூப் சேனலை யாரோ சில நபர்கள் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து நம்ம வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அந்த வீடியோவை அந்த சேனலை வந்து ரெக்கவர் பண்ணி நம்ம அதில் திரும்பவும் பழையபடி வீடியோஸ் போடணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். இன்னுமே நம்மளால் வந்து ரெக்கவர் பண்ண முடியல. லீகலாகவும் மற்ற வழியிலையும் சில ஆக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து ரெக்கவர் பண்ணி எப்படியா கொண்டு வந்து நம்ம மக்களுக்கு வந்து வீடியோஸ் போடணும் அப்படின்ற முழுமையான நோக்கத்தில் நல்லாவே செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய அக்காவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அண்ணே நீங்கள் வீடியோவே போடல, நாங்கள் வந்து வெளியூரில் இருந்தெல்லாம் வர்றோம், எங்களுக்கு அப்பப்போ வீடியோ பார்த்து பழகி போச்சு, என்னென்ன கலெக்ஷன்ஸ் அப்பப்போ அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்றது நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்களால் அது முடியலை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. நிறைய பேர் ஏதோ ஒரு வீடியோ நீங்கள் போட்டுருங்க அப்படின்னாங்க. நான் என்ன நோக்கத்தில் இருந்தேன் அப்படின்னா, அதில் 1,45,000க்கு மேலே சப்ஸ்கிரைப் இருக்காங்க. நம்ம ஒரு வீடியோஸ் போட்டோம்னா அத்தனை பேர்த்துக்கும் நோட்டிஃபிகேஷன் போகும். அப்படின்றப்போ நம்ம பழைய கஸ்டமர்ஸ் வாடிக்கையாளர்களை நம்ம விட்டுறக்கூடாது, அதுக்காகவே நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ வந்து அது கொஞ்சம் டைம் தள்ளி போயிட்டே இருக்கிறனால நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வருண்ஜோதி டெக்டைல்ஸ் அப்படின்னு சொல்லி இன்னொரு யூடியூப் சேனல் நம்ம புதுசாக இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். எல்லோரும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வர்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அந்தளவுக்கு சீப் ரேட்டாக நல்லா ஆஃபராகவுமே நம்ம கொடுக்க போகிறோம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே வருண்ஜோதி டெக்ஸ் மதுரை அந்த சேனலுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே அளவுக்கு ஆதரவு இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக நீங்கள் கொடுத்தே ஆகணும். இது உரிமையோட தம்பி கேட்பேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னால் வந்து வீடியோவில் பேசாமல் இருக்க முடியல. அக்காவங்கிட்ட நம்ம வந்து நேரடியாக அவங்க உள்ளத்தை தொட்டு பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். ஆனால் ரொம்ப நாளாக வீடியோ போடாதனால எனக்குமே ஒரு எனர்ஜி கம்மியாயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப டவுனாக தான் இருந்தேன். அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை. இந்த கேமராவெல்லாம் நான் பார்த்து பேசுகிறதா ஃபீல் பண்ணி நினைக்கிறதே கிடையாது. நம்ம வந்து அக்கா அவங்களோட நேரடியாக பேசுகிறோம் நம்ம கஸ்டமர்கிட்ட அப்படின்ற ஒரு உணர்வோடு தான் இந்த கேமரா பார்த்தே பேசுவேன். இந்த கேமரா அந்த கண்ணுக்கே தெரியாது எனக்கு. வந்து முகம் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாடிக்கையாளர், என்னுடைய கஸ்டமர், எங்கள் அக்கா அவங்க இவங்க தான் என் கண்ணுக்கு தெரிவாங்க. அந்த மாதிரி ஒரு கற்பனையில் தான் நான் அந்த வீடியோவே போட்டுக்கிட்டு இருப்பேன். அதனால் வந்து கடந்த ஒரு 3 வருஷமாக இந்த மாதிரி வீடியோ போட்டு உங்களோட ஒரு அந்யோன்யமாக நம்ம பழகுன மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவே போட முடியல. இதே ஒரு இழந்த மாதிரி ஒரு மாதிரி சோகமாகவே தான் இருந்தேன். ஆனால் நம்ம வந்து திரும்பவும் நம்ம இந்த வீடியோவை போட்டு நம்ம வந்து புதுசாக ஒரு சேனலை உருவாக்கி அது மூலயமா நிறைய சப்ஸ்கிரைபரையும் கொண்டு வந்து வாடிக்கையாளரையும் கொண்டு வந்து எல்லா மக்களையும் திருப்திப்படுத்தணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக திரும்பவும் நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். இந்த சேனலில் வர வீடியோஸு எல்லாமே நீங்கள் வந்து பாருங்கள். அதே மாதிரி மற்ற கஸ்டமருக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி இந்த விவரத்தை எடுத்து சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா கூப்பிட்டு சொல்லுங்கள். ஏன்னா நீங்களும் எங்கள் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி அவ்வளோ தூரம் இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நாங்கள் ரொம்ப சின்ன லெவலில் இருந்து தொழில் ஆரம்பித்து வந்த ஆளுங்க. வெறும் ஒரு 20,000 வந்து நம்ம வந்து ஒரு பேங்கில் லோன் வாங்கி அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த வியாபாரத்தை ஆரம்பித்தோம். அந்த மாதிரி வந்து தான் நம்ம அடுத்தடுத்த ஒரு லெவலுக்கு போனோம். இன்றைக்கி இது எல்லாத்துக்குமே இந்த யூடியூப் அப்படின்றது எங்களுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக எங்களுக்கு அமைஞ்சது. நிறையா அது மூலமாக வர்ற கஸ்டமர்ஸு எங்களுக்கு நல்ல வரியாக எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. இது எல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வந்து புதுசாக இந்த சேனலை வந்து நம்ம கொண்டு போய் பழையபடி நம்ம வந்து அக்கா உங்களுக்கு திருப்தியான ஒரு நல்ல சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு செய்கிறோம். வருண்ஜோதி டெக்ஸ் மதுரை அப்படின்ற அந்த யூடியூப் சேனலில் கூட ஏதாவது ஒரு லிங்க்கோ ஏதாவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அந்த மாதிரி ஏதாவது வந்துட்டால் கூட நீங்கள் வந்து அதை வந்து யாரும் டச் பண்ணிடுறாங்க. இப்போதைக்கு நம்ம சேனல் ரெக்கவரி ஆயிடுச்சு அப்படின்னா நாங்களும் இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டு சேனல் ரெக்கவர் ஆயிடுச்சு இந்த சேனலை நீங்கள் பாருங்கள் அப்படின்ற மாதிரி நாங்களே சொல்லிடுவோம். அது வரைக்கும் நீங்கள் அது சம்மந்தமாக எதுவும் லிங்க் கொடுத்துட்டாங்க வச்சுட்டாங்க நம்ம வருண்ஜோதி டெக் சேனல் ஆச்சு அப்படின்ற மாதிரி எதுவும் இது பண்ணிக்க வேண்டாம். வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்ற இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பழைய சேனல் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து மக்கள் நிறையவே நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.